ஒமன் அத்தா முஹம்மதன், யார் அந்த முகமது நபிக்கு கட்டுப்படுறாங்களோ ஃபக்கத் அத்தா அல்லாஹ், அவங்க அல்லாஹ்விற்கே கட்டுப்பட்ட மாதிரி என்று இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அழகான ஒரு விளக்கத்தை நமக்கு சொல்றாங்களே. இதைத்தான் இந்த ஜமாத்தை நாங்க காலங்காலமா பிரச்சாரம் செய்யறோம். என்றைக்கு தமிழகத்தில் இந்த தௌஹீத் கொள்கையை மக்களுக்கு மத்தியில சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அன்றைய நாளிலிருந்து நம்ம சொல்லக்கூடிய பிரச்சாரம் என்ன? இந்த மார்க்கத்திற்கு யாரும் அத்தாரிட்டி கிடையாது, இந்த மார்க்கத்துல யாரு சொன்னாலும் கேட்கணும் என்ற ஒரு நிலை கிடையாது. நாம் இந்த மார்க்கத்தை கேட்க வேண்டும் என்றால் 5 வயசு பையன் சொன்னாலும் கேட்கலாம், 90 வயது முதியவர் சொன்னாலும் கேட்கலாம், ஒரு ஆண் சொன்னாலும் கேட்கலாம், ஒரு பெண் சொன்னாலும் கேட்கலாம். அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து அது குர்ஆன்ல உள்ள கருத்தாக இருக்கும் பட்சத்தில், அவர்கள் சொல்லக்கூடிய சட்டம் அது ஹதீஸ்ல உள்ள சட்டமாக இருக்கும் பட்சத்தில் யாரு சொன்னாலும் கேளுங்க. குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத ஒரு சட்டத்தை எவ்வளவு பெரிய ஒரு நபர் சொன்னாலும் அந்த வஹி இல்லாததை நீங்க கேட்க தேவையில்லை. ஏன்னா நம்மளுடைய மார்க்கம் வஹியை தான் பின்பற்ற சொல்லுகிறது, வஹியை தாண்டி வேற எதையுமே நாம பின்பற்ற முடியாது என்ற ஒரு அடிப்படை தத்துவத்தை அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு சொல்லி தர்றாங்களே. இதுக்காக எவ்வளவோ பிரச்சனைகள் பாத்தீங்களா? இமாம்கள்லாம் திட்டுறாங்க, மௌலீத கூடாதுங்கிறாங்க, மதுகப கூடாதுங்கிறாங்க, ஊரை எல்லாம் பிரிச்சுட்டு போறாங்க. ஒரே ஒற்றுமையாக இருந்த குடும்பத்துக்குள்ள இந்த நஜாத்துக்காரங்க வந்து பிரச்சனை கிளப்புறானுவோ. கடந்த காலத்தில் எவ்வளவோ பல்வேறு ஏச்சு பேச்சுக்களை அடி உதைகளுக்கெல்லாம் நாம் ஆளானாலும் அதுல எதற்கும் நாம் பயப்படாமல் கடந்த காலத்துல இருந்து இப்ப வரை நாம் சொல்லக்கூடிய கருத்து என்ன? நாம் வஹி செய்தியை மட்டும்தான் பின்பற்றணும். அந்த வஹி செய்தியை தாண்டி வேற எதையும் பின்பற்ற முடியாது.